கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவெல்லாம் உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட

சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமத்திற்கு பிறகு என்ன சொல்லவில்லை சிரமத்தோடு இன்பம் வரும் அதனுடைய முடிவு இன்பமாக அமையும் ஆனால் அவனுக்கு தேவை அல்லாஹ் ரபுல் அலமின் பின்னால் சொல்கிறான் அதற்கு என்ன தேவை என்று ஒரு மும்மின் எப்போதும் கவலையில் வீழக்கூடாது கவலையில் துவளக்கூடாது வாழ்வில் எது வந்தாலும் சரி செல்வத்தாலோ உடலாலோ குடும்பத்தாலோ அல்லது வறுமையாலோ எது அவனை தாக்கினாலும் சரி ஒரு முக்மின் கவலை கூடாது இவனு கை ரஹிமுகுல்லா சொல்லுவார்கள் கவலை செய்தார் ஒரு முக்மீடைய கவலை செய்தானுக்கு மிக விருப்பமானது ஒரு மும்மினை கவலை அடைய செய்தால் அல்லாவிடம் இருந்து அவனை தூரமாக்கி விடலாம் இல்லையா தொழுகையிலிருந்து தூரமாக்கலாம் வணக்க வழிபாடுகள் இருந்து தூரமாக்கலாம் அதனால் ஒரு முக்மீனுடைய கவலை செய்தானுக்கு விருப்பமானது கவலைப்படாதீர்கள் அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையை வையுங்கள் அவர்கள் அதை அடிக்கடி சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அதனால் தான் அல்லாஹும் குரானில் கவலைப்படுவார்கள் என்று ஒருபோதும் என்று அல்லது அல்லாஹ் சொல்லுவான் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று முக்மீன்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது எங்கும் அல்லாஹ் முக்மீன்கள் கவலைப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான் அல்லாஹ் ரபுல் அதை தான் சொல்கிறான் சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்று நிலை வரும் நமக்கு தேவை பொறுமை அவ்வளவுதான் சிரமம் வந்துவிட்டதை இனிமேல் எப்படி வெளியேறுவது என்று கேட்பவன் முக்மீனாக இருக்க மாட்டான் முக்மீன் ஒருபோதும் நம்பிக்கை எழுக்க மாட்டான் மீது அவனுக்கு தெரியாது அல்லாஹ் என்ன என்ன அவனுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் இந்த சோதனையுடைய முடிவு என்ன என்று அவனுக்கு தெரியாது அவன் இன்றைய நிதி நேரத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பான் ஆனால் நாளை பிரகாசமாக இருக்கும் என்பதை அவன் மறந்து விட்டான் உலகத்தில் யாரும் இன்று கவலையாக இருப்பவர் நாளை அதே கவலையில் இருக்க மாட்டார் அவன் கடக்க வேண்டியது இன்றைய தான் நாளை அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது இன்றைய கவலையை நினைத்து வாழ்வை அழித்துக் கொள்பவன் ஒரு மும்மீனாக இருக்க முடியாது செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்களை அதற்கு பார்க்கலாம் இன்னமும் அல்லோ சிரமத்திற்கு பிறகு இன்பம் என்ற நிலை வரும் அதற்காக அவன் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் சிரமமே வாழ்க்கையாக விட்டது என்று கண் கலங்கக்கூடாது ஒரு உண்மை நமக்கு தெரியாது அல்லாஹ் நமக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று உம்முசல்லம்மா அவர்களுடைய கணவன் மரணமாகிறார்கள் ஆகிறார்கள் அல்லாஹ்வுடைய சுதசல்லு அழுகுவ செல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வதற்காக சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் அபூசலமாவை விட சிறந்த கணவர் எனக்கு உலகத்தில் யாராக இருக்க முடியும் யாரை கொடுக்க அல்ல அபு கணவர் அவர் இறந்து விட்டார் இனிமேல் எனக்கு என்ன வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் அந்த கேள்விக்காகவே அவர்களுக்கு கொடுத்தான் உலகத்தில் அவர்களை விட சிறந்த கணவராக யாரும் இருக்க முடியாது அசுலுல்லாஹி சல்லல்லாஹு அலிஹி வல்லம் அவர்களை அவர்களுக்கு தெரியாது அபு சலாமாவை விட சிறந்த கணவர் தனக்கு வருவார் என்று அல்லாஹ் கொடுப்பான்

ஒரு கொடியை ஒரு கொடியை நட்டுதலுக்கு நசப என்று சொல்வார் உங்களை சிரமத்திற்கு ஆட்படுத்திக் கொள்ளுங்கள் எதில் பல கருத்து சொல்கிறார்கள் கடமைகளை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் நபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள் அல்லது நபியே நீங்கள் தொழுகையிலிருந்து தொழுகையிலிருந்து பிரிந்து விட்டால் துறாவில் அதிகமாக உங்களை நிலையாக்குங்கள் அல்லது நபியே இந்த உலக காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமையுடைய காரியங்களில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் அல்லது நபியே நீங்கள் பற்றி நீங்கள் அதிகமாக மக்களுக்கு கூறி அந்த காரியத்தை முடித்துவிட்டால் மார்க்க கல்வி மற்றும் மறுமையுடைய செய்திகளை மக்களுக்கு அதிகமாக எடுத்துச் சொல்லுங்கள் அல்லது நபியை உடலுடைய இருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமைக்கு எதை தேவையோ உடலுக்காக அதை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய கருத்துகள்தான் இவன் மசூதுடைய கருத்து இமாம் இவன் அப்பா சரதி அல்லாஹனுக்கும் அவர்களுடைய கருத்து இமாம் முஜாஹித் அவர்களுடைய கருத்து இதுவெல்லாம் அறிஞர்களுடைய கருத்துக்கள் தான் நம்முடைய கருத்துக்கள் அல்ல இப்ப என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமி சொல்ல வருகிறான் நபியே இந்த உலக காரியங்கள் அல்லது இபாதத்துகள் பரதான கடமைகள் இதிலிருந்து நீங்கள் நீங்கிவிட்டால் உங்களை நீங்கள் களைப்படைய செய்யுங்கள் உங்களை நீங்கள் கடினமாக்கி கொள்ளுங்கள் வணக்க வழிபாடுகளில் அசுல்லாஹி சொல்லல்லாஹு அழகுவ செல்லம் இந்த கட்டளையை செய்தார்கள் அசூல் உள்ளாவை போன்று காலையிலிருந்து இரவு வரை பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அசூல் உள்ளா இருந்து இரவு வரை உறங்கியதாக ஒரு ஹதீத் கூட கிடையாது காலையிலிருந்து இஷா வரை இஷாவுடைய முடியும் வரை ரசூல் உறங்கியதை பார்த்ததாக ஒரு செய்தி கூட இருக்க முடியாது ஹதீஸ் ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரு நபியாக பணியாற்ற வேண்டும் ஒரு கணவராக பணியாற்ற வேண்டும் ஒரு தந்தையாக பணியாற்ற வேண்டும் ஒரு நண்பராக பணியாற்ற வேண்டும் ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் உடன்படிக்கை செய்ய வேண்டும் போருக்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் போருக்கான வலிமையை கூட்ட வேண்டும் வரதான கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் ஐமாமாக நின்று மக்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் பிள்ளைக்கு அது போன்ற பிள்ளைகளுக்கு சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும் பதினோரு மனைவிமார்கள் அத்துணை மனைவிமார்களுக்கும் சிறந்த கணவராக இருக்க வேண்டும் அல்லாஹ் அக்பர் இவ்வளவு காரியங்கள் ஒரு காலையிலிருந்து ஒரு இரவு வரை ஒரு மனிதர் உறங்கும் ஒரு உறங்குவது வரை இவ்வளவு காரியங்களையும் செய்து இரவில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் நீங்க நிற்பார்கள் அப்படியே இல்லையா கால் நீங்க நிற்பார்கள்

உங்களுடைய அவன் உங்களுக்குரியவன் உங்களை அப்படியே சமர்ப்பித்து விடுங்கள் எல்லா காரியங்களை முடித்தாலும் என்னதான் சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் ரப்பு இருக்கிறான் அவனுக்கு முன்னால் வந்து நின்று விடுங்கள் அவ்வளவுதான்

நீ தனியாக நின்று போராடி வெற்றி அளித்தாய் போராடியது பத் பத்து வருடங்கள் யார் சஹாவாக்கு ஆனால் அல்லாஹ்டைய தூதர் அல்லாஹ் சமர்ப்பித்தார்கள் அதையும் அல்லாஹ் நீ போராடி வெற்றியை வாங்கி தந்தாய் பெருமை அடைந்து விடாதீர்கள் ஒய்லாரம் அவன் கொடுத்தான் அவனிடத்திலேயே நீங்கள் உங்களையும் ஒப்படைத்து விடுங்கள் அலம் அல க சதுரக் அன் கவிசுரக் அல்லாதி அன் கப த ஹரக் فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرَى إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرَى فَإِذَا فَرَغْتَ فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَى رَبِّكَ فَارْغَبْ கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவல்ல உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசூருல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூராக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூராக்களும் கூட ஜசாக்கம் உல்லாஹு بارك الله فيكم اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته